ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதேவ், ஜெய் குரு பரசுராம நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த தை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா 14/1/2026 புதன்கிழமை அனுஷ நட்சத்திரத்துல பகல் 3:07 இந்த மாதம் வந்து பிறக்குதுங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல அற்புதமான மாதம். இந்த மாதம் அனுஷ நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால மீன ராசியில இருக்கக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய நான் சொன்ன அந்த டைம் இருக்கு இல்லைங்களா, 14ஆம் தேதி 3 மணி, அப்போ ஈவினிங்கு ஒரு 5-6 மணிக்கு மேல சிவன் கோயில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயம் சென்று தீப தானம் பண்ணணும். அதாவது மண் விளக்கோ, மண் அகல் விளக்கோ, அல்லது பித்தளை விளக்கோ, வெண்கல விளக்கோ, ஐம்பொன் விளக்கோ வாங்கி தீபம் ஏற்றி அதை அங்க அவங்களுக்கு தானமா கொடுக்கறது. இல்லை அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அதாவது ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, அங்க போயிட்டு எலக்ட்ரிக் பல்ப் இருக்குல்ல, வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அந்த எலக்ட்ரிக் பல்ப், அதை வாங்கி தானமா கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன விஷயம் மனசார கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுத்துருங்க, அது உங்களுடைய விருப்பம்தான். ஆனா இதை கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு வருடம் முழுவதுமே இந்த விபத்து கண்டம், அகால மரணங்களா தவிர்க்கப்படும். அது மட்டும் இல்லாம பொருளாதாரத்துல சரிவு வராது, பொருளாதார வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். இதை நீங்க செய்யுங்க, உங்களால என்ன முடியுதோ அதை செய்யுங்க. இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 12 ராசிகள்ல ஒரே ராசி மீன ராசிக்கு மட்டும்தான் இந்த மாசம் ரொம்ப ஜாக்பாட். ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடியது தை மாசத்துல உங்களுக்கு மட்டும்தாங்க. என்ன அப்படின்னு கேக்குறீங்களா, 11ஆம் இடம்ங்க, குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலை. இந்த 11ஆம் இடம்ங்கிறதா நல்ல சகல விதமான லாபங்களை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், அப்புறம் செவ்வாய், 2 கூடிய செவ்வாய்ங்க, நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் லாபத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. இதுதான் முக்கியமானது. அதே மாதிரி அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் ஒரு நல்ல திடீர்னு ஒரு ராஜயோக அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. 11ஆம் இடம்ங்க, ஆசை அபிலாசைகள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடியது, ஈடேறக்கூடிய மாதமா தான் இந்த மாசம் இருக்கு. நீங்க என்ன நினைச்சாலும் அது உங்களுக்கு கிடைச்சிரும். என்ன விஷயங்களை அடையிறதுக்காக இவ்வளோ நாள் போராடுனீங்களோ அத்தனை விஷயமும் தானா தேடி வரும். எல்லா விஷயங்களுமே வெற்றி, தொட்ட காரியங்கள் எல்லாமே ஜெயம், எடுத்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, லாபஸ்தானம் நல்லா வலுத்திருக்கு. அப்ப தொழில் மூலியமா நல்ல லாபங்கள், நிரந்தரமான வருமானம், நல்ல வருமானம்ங்கிறத காட்டிலுமே பெரிய வருமானம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு தை மாதம் உறுதியாக உண்டு. 4ல குரு இருக்காரு, உங்களுடைய ராசி அதிபதி 4ல இருக்காரு, 10 பாக்குறாரு.
உற்பத்தி சார்ந்த தொழில்கள் நல்ல லாபத்தை ஈட்டும். இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்கள் நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். நிறைய அமைப்புகள் இருக்கு. குருவோடைய அனுகிரகம் பரிபூரணமா தொழில் ஸ்தானத்துக்கு இருக்கனால தொழில் ரீதியா பல விஷயங்கள் இருக்கு. இந்த இதுல நான் புதுசா வேலை இது தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேக்குறீங்க அப்படின்னா ஆரம்பிக்கலாம். நல்ல அற்புதமான பலன். லாபஸ்தானம் வலுத்திருக்கு. அப்ப இந்த மாசத்துல தொழில் ஆரம்பிங்க, நல்ல யோகமா இருக்கும். கொடி கட்டி பறக்கக்கூடிய அமைப்பு, அரசாளக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் உறுதியாக உங்களுக்கு உண்டு. சரி, உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். 6 கூடைய சூரியன் 11ல இருக்கு. அப்போ உத்தியோகத்துல இருக்கவங்க எல்லாத்துக்கும் நல்ல லாபம். அதாவது நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க நமக்கெல்லாம் என்னடா கிடைக்க போகுதுன்னு. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு உறுதியாக உண்டு. நல்ல பொசிஷன்ல வேலை பார்க்கக்கூடியது, நீங்க நினைச்ச இடத்துல போய் வேலை பார்க்கக்கூடியது. ஒரு கம்பெனிலே நீங்க இருந்திருப்பீங்க, இந்த பொசிஷனுக்கு நம்ம போக மாட்டோமா அப்படின்னு நினைச்சு ஏங்கிட்டு இருப்பீங்கல்ல, அந்த பொசிஷன்ல கொண்டு உங்களை உட்கார வைப்பாங்க மேனேஜ்மெண்ட். ஸோ நீங்க என்ன விஷயங்கள்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அத்தனை விஷயமுமே உங்களுக்கு அற்புதமா பல விஷயங்கள் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. தொழிலும் அதே மாதிரி உத்தியோகமும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. முக்கியமா வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு போய் மறைஞ்சு 6ஆம் இடத்துல கேது போய் மறைஞ்சிருக்கிறதே நல்ல விஷயங்கள் தான். எனக்கு எந்த விஷயமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதாவது 7.5 சனி இருக்கு, ஜென்ம சனி இருக்கு, நீங்க சொல்றதெல்லாம் சும்மா சொல்றீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த மாசம் நல்லாவே உங்களுக்கு நடக்கும். 7.5 சனி எல்லா விஷயத்தையுமே தடுத்து நிறுத்தாது. ஒரு ஜாதகத்துல சனி தன்னுடைய வேலையை காமிக்கிறாங்கன்னா ஜாதகம் பார்க்க தேவையில்லை. அதே மாதிரி தெய்வத்தை கும்பிடணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு மீறி பரிகாரங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு சனியோடைய தாக்கம் குறையணும் அப்படின்னா சனிக்கு உண்டான பரிகாரங்களை பண்ணிக்கங்க. சனிக்கு உண்டான பரிகாரங்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கட்டாயம் ஆன்சர் பண்றேங்க. கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, நான் அதுக்கு பதில் போடுறேன். ஆனா உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமான பலன்கள்லாம் இருக்குங்க. ஜென்ம சனி ஜென்ம சனின்னு அதுலயே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. 11ஆம் இடம் காசு பணம் நல்லா சம்பாதிக்கக்கூடிய மாசம்ங்க. இந்த மாசத்துல ஒரு வருஷத்துக்கு உண்டான வருமானம் உங்களுக்கு எவ்வளவோ அதை நீங்க பாடுபட்டீங்கன்னா இந்த மாசத்துலயே சேர்த்திடலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. நீங்க வந்து இந்த ஒரு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா இந்த ஒரு மாசத்துல சம்பாதிச்சிடலாம். அந்த அளவுக்கு கிரக நிலைகள் ரொம்ப அற்புதமா இருக்கு. நல்ல பலன்கள் உறுதியாக இருக்குங்க உங்களுக்கு. நீங்க எதுக்கும் கவலையப்படாதீங்க. படிப்புல இருக்கவங்களுக்கு படிப்பு நல்லபடியா வரும். அப்பப்ப ஞாபக சக்தி குறையுங்க. அதாவது மந்த நிலையை ஏற்படுத்தும். இந்த ஜென்ம சனி மந்த நிலையை ஏற்படுத்தும். ஸோ அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க, சரஸ்வதி வழிபாடு பண்ணுங்க. இதனால என்னன்னா படிக்கக்கூடிய ஆர்வம் தூண்டும், ஞாபக சக்தி வரும். அதே மாதிரி இந்த உயர்கல்வியில இருக்கவங்களுக்குலாம் வந்து இது சூப்பரான டைமு. நீங்க நினைச்ச விஷயங்களை சாதிக்கிறதுக்கு உண்டானது. ஹையர் கல்வி இப்போ ஹையர் எஜுகேஷன்ஸ் போறவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்துல இந்த பிஏ எம்பிஏ முடிச்சுட்டு வரவங்களுக்கும் நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது, நீங்க விரும்பின துறையில வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குங்க. சூப்பரான டைமு. இந்த டைமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தை மாசம் வந்து நல்ல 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 அமைப்புகள்லாம் இருக்குங்க. முக்கியமா அஷ்டமாதிபதி மீன ராசிக்காரங்களுக்கு அஷ்டமாதிபதி சுக்கிரனும் 11ல இருக்காரு. ஸோ அதனால வந்து பெண்கள் வழி தொந்தரவுகள் இருக்கும். பெண்கள் வழி விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருங்க. அஷ்டமாதிபதி 11ல இருக்கிறாங்க. அதனால அவங்க கிட்ட சேட் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிளாக்மெயில் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பெண்கள் வழி விஷயங்கள்ல ரொம்ப கவனம். தவறாக நடந்துக்காதீங்க, தவறா பேசாதீங்க. அது உங்களுக்கே திரும்ப பிளாக்மெயில் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஜென்ம சனி ஜென்ம சனின்னு இருக்குல்ல, அது அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும். எப்படா நீங்க தப்பு பண்ணுவீங்க அப்படின்னு கப்புன்னு பிடிச்சிருவாரு. ஸோ நம்ம தப்பே பண்ணாம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, என்னடா அது வாய்ப்பு வா வான்னு தேடுது, ட்ரை தான் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா போச்சு. இதே தான் பெண்களுக்கும், ஆண்கள் கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாகவே தெரியாத நபர்கள் ஒரு தப்பான விஷயங்கள்ல எண்ணங்களை செலுத்தாம இருந்தீங்கனாலே சக்சஸ் பண்ணிடுவீங்க. அதனால கவலையே வேண்டாம். முக்கியமா வந்து இந்த கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப இது எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, போஸ்டிங் எதிர்பார்த்தவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மீனராசியில இருக்கக்கூடியவங்களுக்குலாம் என்ன நினைச்சாலும் அது சக்சஸ் ஆயிரும். என்ன உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ஆசை அபிலாஷைகள்லாம் நிறைவேறிடும். தொட்ட காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி கிடைக்கும். நீங்க நினைச்சதுதான் நடக்க போகுது. நீங்க என்ன வைக்கிறீங்களோ அதுதான் சட்டம் அப்படிங்கக்கூடிய நிலை கட்டாயம் மாறுபடும். நீங்க நினைச்ச விஷயங்கள், அதாவது நீங்க ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் முடியுங்க. 4ஆம் இடத்துல குரு இருக்காரு. வாகன பிராப்தம் இருக்கு, வண்டி பிராப்தம் இருக்கு. அது மூலியமா உங்களுக்கு வீடு கட்டுறது, வீடு கட்டி வாடகை கூடுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே அஷ்டமாதிபதி 11ல இருக்காரு. கூடுதல் கவனம். அறிமுகம் இல்லாத நபர்கள் கிட்ட பேச்சுவார்த்தைகளை தவிர்க்கிறது நல்லது. 6 குடையவர் 8ஆம் அது 11ல இருக்காரு. மருத்துவ விரயமும் உண்டு. ஸோ மருத்துவ ரீதியா ஏதாவது பிரச்சனைகள்னாலும் அதுவும் உண்டு. அதனால அதுலயும் கவனமாக இருக்கணும். மற்றபடி கணவன் மனைவி அந்யோன்யம் ஏற்படும். நல்ல அமைப்புகள், உறவுகளிடையே இணக்கங்கள் ஏற்படும். பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் சமாதானப்படுத்தி அந்த சுமூகமான ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை உருவாக்க முடியும் இந்த மாசம். இந்த கிரகங்கள் 11ல இருந்து 5 பாக்குது. மனதுக்கு பிடித்த நபர்கள் பிரிந்து போனாலும் தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. யாருனால மனசு கஷ்டப்பட்டது அவங்களே ஆறுதல் தேடி, ஆறுதலுக்காக உங்களை தேடி வருவாங்க. கட்டாயம் இது நடக்கும். நிறைய பேருக்கு திருமண பிராப்தம் இருக்கு. மனதுக்கு பிடித்தவங்களே திருமணம் பண்றது, லவ்லாம் வந்து செட் ஆகி பேரண்ட்ஸ் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, அதாவது பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடையும் அனுமதியுடனே திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு அஷ்டமாதிபதியும் கூட சேர்ந்திருக்கறனால திடீர்னு லவ் மேரேஜ், ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. நிறைய பேர் இந்த ரெண்டாவது செகண்ட் மேரேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாசம் ட்ரை பண்ணா உடனே கிடைச்சிரும், செட் ஆயிடும். ரொம்ப நாளா நீங்க வந்து இந்த புத்திர இது கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லாம இருக்கவங்களுக்குலாம் இந்த புத்திர பாக்கியம்ங்கிறது இந்த மாசம் இருக்கு. ஏன்னா 5ஆம் இடத்தை வந்து 4 கிரகங்கள் பாக்குது. ஒரு கிரகம் உச்சமா இருக்கு, செவ்வாய் உங்களுக்கு உச்சமா இருக்கு. அப்ப 5ஆம் இடத்தை வந்து பாக்குறதுனால புத்திர பாக்கியம், சந்தான பிராப்தம் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. குலதெய்வ வழிபாடுகள் பண்ணிக்கோங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கிடைக்கலன்னா சொல்லுங்க, நான் கட்டாயம் பரிகாரம் சொல்றேன். கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, நான் உங்களுக்கு பரிகாரங்கள் சொல்றேன். நல்ல அமைப்புகள் தான் இருக்குதுங்க. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குள்ள ஜாக்பாட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பெரிய உயர்வான வாழ்க்கை. அதாவது நீங்க இருக்கிற இடத்துல இருந்து வளர்ச்சி தான் உங்களுக்கு நல்ல பெரிய இது. மக்களுடைய சப்போர்ட்டு, ஆதரவுகள்லாம் கிடைக்கும். ஒரு நல்ல கலைஞர் அப்படின்னு உங்களை அங்கீகரிக்கக்கூடிய டைம் தான் இந்த டைம். ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. 11ல கிரகம் நிறைய இருக்கு. 5ஆம் இடத்தை பார்க்குது. 5ஆம் இடம்ங்கிறது தான் கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயம், இயல் இசையெல்லாம் குறிக்கக்கூடியது. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கனால அமைப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல யோகங்கள் காத்துக்கிட்டு இருக்கு கலைத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி அரசாங்க துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமுங்க. ஜென்ம சனி இருக்கு. அப்ப ஜென்ம சனி இருக்கும்போது உங்களுடைய நீங்க யாரை வேணா எதிர்த்து பேசலாங்க. நீங்க ரூல்ஸ் படி நடந்துட்டீங்க, ஒருத்தங்க கிட்ட கையூட்டு வாங்கல, கரெக்டா இதுல ரூல்ஸ் என்னவோ அந்த ரூல்ஸ் படி தான் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையிலும் சிக்க மாட்டீங்க. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அழுத்தங்கள் ஏற்படாது, மன விரயங்கள் ஏற்படாது, நிறைய காசு பணம் சம்பாதிக்க முடியும். திடீர்னு ஒரு ப்ரமோஷன், திடீர்னு ஒரு ஜாக்பாட் கிடைக்கிறதுக்கு உண்டானது, நீங்க விரும்பின இடத்துல போய் வேலை பார்க்கக்கூடியது, நீங்க விரும்பின போஸ்டிங் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. நீங்க நம்பவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு திடீர்னு அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் இந்த மாசம் உங்களுக்கு ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு நீங்க நினைச்சே பார்த்துக்கோங்க, ஏழரை சனி நம்ம எப்படிடா ஜெயிக்கிறதுன்னு நினைச்சிட்டு இருந்தா கூட இந்த மாதம் வந்து உங்களுக்கு டைம் நல்லா இருக்கு. என்ன விஷயங்கள் நீங்க நினைச்சிருக்கீங்களோ அது சக்சஸ் ஆகும். என்ன விஷயங்களை நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, இவ்வளோ நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அது காரியங்கள் கை கூடிரும். எடுத்த விஷயங்களை சக்சஸ். உங்களை அறியாமையே இனம் புரியாத சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள்லாம் உங்களை தேடி வரும். குட் நியூஸா தேடி வரும். ஒரு பெரிய பொறுப்பு உங்ககிட்ட கொடுப்பாங்க, அதை சக்சஸ்ஃபுல்லாக்கி கொடுத்துருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே ஆட்கள்லாம் போட்டு அவங்களெல்லாம் வந்து வேலை வாங்கக்கூடியது அமைப்பு. மக்களுடைய அதாவது ஏழரை சனி வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே இந்த அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய யோகம் தான் நான் சொல்லுவேன். எப்பெல்லாம் சந்திரன் மேல சனி வருதோ பொதுமக்களுடைய ஆதரவுகள் கிடைச்சிரும். அப்போ உங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னா, பொதுமக்கள் ஆதரவுகள் இருக்கும். ஆனா ஜனவசியம்ங்கிற விஷயம் தேவை உங்களுக்கு. ஸோ அந்த ஜனவசியத்தை உருவாக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். என்ன விஷயம் அப்படின்னா, நல்ல யாகங்கள், பரிகாரங்கள், பூஜைகள் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணாலே இந்த ஏழரை சனியோட இது வந்து யோகமா மாறிடும். ஏழரை சனியில தான் அதிக யோகங்கள் இதெல்லாம் இருக்காங்க. இந்த புணர்ப்பு தோஷம்லாம் விலகி நல்ல நிலை உருவாகணும்னா அதுக்கு உண்டான பரிகாரங்களை நீங்க பண்ணிக்கணும், கட்டாயம் பண்ணிக்கணும். பொதுவாகவே மீன ராசிக்கு இந்த மாதம் ஜாக்பாட் அப்படின்னு தான் என்னுடையது. ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய அற்புதமான பலன்களா இருக்கு. அதே நேரத்துல ஹெல்த் ரீதியா இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துக்கணும். உயில் சொத்துக்கள்லாம் வரும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனம் தேவை. இதை தாண்டி வேற எந்த நெகட்டிவுமே கிடையாது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Aksara Annamalai யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் thai matham 15/1/2026 12/2/2026 வரலும் உண்டான பலன்கள். மாத பலன்னு சொல்லும்பொழுது மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்களை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள், விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் மூணாவது ராசியான மிதுன ராசியில் குரு வக்கரகதி அடைகிறார், வக்கரத்தில் இருக்கார். சிம்மத்தில் கேது. அது தவிர பார்த்தீங்கன்னா அதாவது துலாத்தில் தனுசுல சுக்கிர பகவான், மகரத்தில் 3 கிரகம் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன், கும்பத்தில் சனி, ராகு. இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை இது. அதற்கு பிறகு மாறுதல்கள்னு பார்க்கும்பொழுது 15/1/2026 தேதி அன்னைக்கே சுக்கிரன் வந்து 10ஆம் இடமான மகரத்துக்கு போகிறார். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடமான மகரத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தேனால் மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் கும்பத்துக்கு 29/1/2026 அன்னைக்கு போகிறார். மறுபடியும் சுக்கிரன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். கும்பத்தில் பார்த்தோம்னா 4 கிரகங்கள் ஆறுது. எப்போ அப்படின்னா அதாவது 7/2/2026 அன்னைக்கு சுக்கிரனும் அவர் வந்து கும்பத்துக்கு போயிடுறார். சனி, சுக்கிரன், ராகு மற்றும் புதன் 4 கிரகங்கள் 7/2/2026 இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா சூரியன், செவ்வாய் இந்த 2 கிரகங்களும் வந்து மகரத்திலே ஃபுல் டைமாக இருக்குது, ஃபுல்லாக இருக்கார் இந்த காலகட்டத்தில்.
இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 15/1/2026 அன்னைக்கு உங்களுக்கு பொங்கல் பண்டிகை, அதாவது உத்தராயண புண்ணிய காலம், அதாவது உத்தராயணம் தட்சிணாயணம்னு ரெண்டு பாதியாக வருஷத்தை பிரிச்சிருக்கா. அதில் உத்தராயணம்ன்றது வந்து தேவர்கள் விழித்து கொள்ளும் நாள்னு சொல்லக்கூடியது. எல்லா விதமான சுப காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உத்தராயணம் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லக்கூடியது. உத்தராயணத்தில் வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். thai matham முதல் நாள் பொங்கல் பண்டிகை, அதாவது உழவர்களுக்கு பெரிய திருநாளாக சொல்லக்கூடியது. அதாவது அவங்க வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய காலகட்டம். இந்த வாட்டி பார்த்தாலேயானால் துவாதசி அன்னைக்கு வருது. அதாவது தை பொங்கல் வந்து துவாதசி 15/1/2026 துவாதசி கேட்ட நட்சத்திரம் வேறு வருது. இந்த பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நேரம் பார்த்தாலேயானால் 9:30லேருந்து 10:30 சுக்கிரஹோரை, சுபஹோரையான வியாழக்கிழமையில் வரக்கூடிய சுபஹோரை. இது வந்து 9:30லேருந்து 10:30 மணி வருது. இது ஒரு நல்ல நேரமாக சொல்லக்கூடியது. குளிகை நேரமாக இருந்தாலும் இது ஒரு நல்ல நேரம். குளிகை நேரம் வந்து நல்ல நல்ல சம்பவங்கள் நடக்குமேயாயின் அது மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் பொங்கல் பானை வைக்கக்கூடிய நல்ல நேரம்னு சொல்லக்கூடியது காலை 9:30லிருந்து 10:30 மணிக்குள்ளே வைக்கிறது ரொம்பவுமே சிறந்தது. இந்த காலகட்டத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்கிறேன். நல்லபடியாக இருங்கோ. இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள்னு பார்த்தோம்னா 16ஆம் தேதி பிரதோஷம், காணும் பொங்கல்னு சொல்லுவாள். அது தவிர மாட்டுப் பொங்கல், இது எல்லாம் 16ஆம் தேதியே. அதுக்கப்புறம் வள்ளுவர் தினம், இதெல்லாம் வந்து வருது. அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து 25/1/2026 அன்றைக்கி ரத சப்தமி, சூரியன் தேர் சக்கரம் திரும்பக்கூடிய நாள். அன்னியிலிருந்து வெயில் ரொம்பவும் அதிகமாகக்கூடிய காலகட்டம். அதாவது சூரியன் இவ்வளவு நாளாக வந்து அதாவது தெற்கிலிருந்து இது வடக்கிலிருந்து வடகிழக்குக்கு மாறுறார் அவர். இந்த காலகட்டம் கிழக்கு பக்கமாக போகக்கூடியதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெயில் ஏறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 26/1/2026 வந்து நம்மளுடைய அதாவது ரிப்பப்ளிக் டே, அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்கி அதற்கப்புறம் ரிப்பப்ளிக் 1950 வாங்கினது. இப்போ 2026ஆம் வருஷம் வந்துருத்து. இப்போது ரிப்பப்ளிக் டே இது ஒரு பெரிய விசேஷம். அதாவது அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரே ஒரு ஒருமைப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய ரிப்பப்ளிக் டே கொண்டாடக்கூடிய காலகட்டம். 26ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து, அதாவது இந்த 26ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கார்த்தால 9:52லேருந்து 11:22 வரலும் உண்டான நேரம் வந்து வாஸ்து கண் முழிக்கும் நாள். இந்த காலகட்டத்தில் புதுசாக மன பூஜை போடுறது, அஸ்திவாரம் தோன்றுறது, அது தவிர டாக்குமெண்ட் சைன் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பண்ணுறதன் மூலியமாக எந்த ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலும் அது வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
இந்த வாஸ்து கண் விழிக்கும் பொழுது 5 வகையாக பிரிக்கிறார். அதாவது பொதுவாகவே பார்த்தோம்னா இது ஒரு 1.5 மணி நேர காலகட்டம். 18 18 நிமிஷமாக 5 மணி நேரமாக பிரிக்கிறார். 5 வகையாக பிரிக்கிறார். அதாவது வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்கள் செய்யக்கூடியது, பிறகு குளிக்கக்கூடிய ஒரு 18 நிமிஷம், அதற்கு பிறகு போஜனம் செய்யக்கூடியது, அதாவது அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யக்கூடியது, பிறகு போஜனம் செய்யக்கூடியது, அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கக்கூடியது. இந்த கடைசி 18 18 36 நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது 10:52லேருந்து 11:22 வரலும் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். அதாவது மனைக்கால் நடுறது, அதை தவிர அடிகோல் நடுறது, அதை தவிர வந்து உங்களுக்கு கிணறு வெட்டுறது, புதுசாக வந்து கான்ட்ராக்ட் கையெழுத்து போடுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் பௌர்ணமி வருது. அதாவது மிகப்பெரிய விசேஷம் தை பௌர்ணமி அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஏற்றமான காலம். தை அமாவாசையும் பெரிய விசேஷம். ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை. 18/1/2026 தை அமாவாசை. பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்கிறது உங்களுடைய சந்ததியினரை நல்லபடியாக வழியேற்றி செல்லக்கூடும். அதனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதாவது அது வந்து அந்த திதியில் வந்து வேறு எந்த ஒரு விஷயங்களையும் செய்யாமல் பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறது மட்டும்தான் செய்யணும். புதுசாக எதையும் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது. இது வந்து 18/1/2024 6ல் வருது. அதற்கு பிறகு பௌர்ணமி என்னைக்கு பார்த்தாலேயானால் பௌர்ணமி 1/2/2026 தை பௌர்ணமி பெரிய விசேஷமான நாள். தை பௌர்ணமி பார்த்தாலேயானால் வடலூர் அப்படின்னு சொல்லும்போது ராமலிங்க அடிகளார் வரும். அதாவது ராமலிங்க அடிகளாருடைய தினம் வடலூரில் வந்து பார்த்தாலேயானால் அந்த இது தைப்பூச திருநாள் வேறு அன்றைக்கி முருகனுக்கு ரொம்ப விசேஷம். அதை தவிர வந்து ஏற்றிய வயிற்றில் எரியக்கூடிய நெருப்பை அணைக்கக்கூடிய, அதாவது சாப்பாடு போடணும் அப்படின்றத மிகவும் வலியுறுத்தி சொல்லக்கூடியவர், சொல்லி அது இன்னி வரலும் எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய விசேஷம். அதாவது உணவு தானமாக கொடுக்கறது, சாப்பாடு தானமாக கொடுக்கறது, பசி அற்ற நிலை எல்லாருக்கும் இருக்கணும், யாரும் பசித்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து எடுத்து நல்லபடியாக சொன்னது. சரி, இந்த மாதம் அதாவது தை மாதம் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன வகையான மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணும்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பெயர், பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த வருடம் போடுங்க. உங்களுடைய தாய் தந்தையார் பெயரும் போடுங்க. Date, time, place of birth, அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இது வரலாம் போடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் இந்த டேட்டு டைம் போட்டதுக்கப்புறம் வந்து என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டும் போது உங்களோட பேசுகிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை thai matham ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மீன ராசி அன்பர்கள், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் போயிருக்கார். அதாவது உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்துல, அது புதனோட வீட்டில் இருக்கார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா thai matham விஸ்வாவசு வருஷம் 15/1/2026 12/2/2026 வரலும் உண்டான காலகட்டத்தில் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம். உங்களுடைய 4 கிரகமும், அதாவது இந்த மாத கிரகங்கள் 4 வந்து 11ஆம் வீட்டில் இருக்குது. 11ஆம் இடத்துல இருந்ததுன்னா நீங்கள் எண்ணுவது எல்லாமே நினைக்கணுமே அப்படின்னா நிச்சயமாக நடக்கும், அதை பற்றி கவலையே இல்லை. இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதாவது புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. சொத்துக்கள் சேரும். 11ஆம் இடம் லாபஸ்தானம், நினைத்ததை அடையக்கூடிய ஸ்தானம். அதனால் 11ஆம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம்னு சொல்லுவாள். 11ஆம் இடத்துல மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது திருமணத்திற்கு ஏற்ற காலகட்டம். அதாவது 11ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. இருந்தாலும் குரு பார்வை இல்லை. அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து திருமணம் தட்டி போகக்கூடிய வாய்ப்பு, இரண்டாவது திருமணம் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, 11ஆம் இடத்துல புதன் இருக்காருன்னா, புதன் 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு 27/1/2026 வந்துடுறார். சனி பகவான் வேறு 12ஆம் இடத்துல ராகுவோட சம்பந்தம். தேவையற்ற செலவுகள் வக்கர குரு பார்க்கறதுனால தேவையற்ற செலவுகளாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் யோசிப்பீங்க, ஐயோ இதை செய்யாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. 12ஆம் இடத்துல வந்து 4 கிரகங்கள் வரக்கூடிய காலகட்டம். அதாவது 7/2/2026 சுக்கிரனும் சேர்ந்துடுறார். 12ஆம் இடம் 3 கிரகங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் 20 நாள் வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது ஏழரை சனி இருக்குது. தேவையற்ற செலவுகள், பண விரயங்கள் வரும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாமல் கையெழுத்து போடுறது, யாருக்காவது சிபாரிசு பண்ணுறது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். பண வரவுக்கு பார்த்தாலேயானால் பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல போயிருக்கார். எந்த ஒரு தொழில் செய்தாலும் அதில் மிகப்பெரிய லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய 7, 8, 9 அதிபதிகள் எல்லாமே சேர்ந்து வந்து 11ஆம் இடத்துல போய் நிற்கிறார். அதனால் வந்து பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், அதாவது கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு சில பின்னடைவு இருக்கும். தனித்து சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு சில பின்னடைவு இருக்கும். அதிகமாக அலைச்சல் பட வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சுமாரான மாதமாக இருக்குது. உடல் நலத்தை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. தேவையற்ற செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு தொழிலிலும், அதாவது பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சீராக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் தன்னுடைய வீட்டை 4ஆம் பார்வையில் பார்க்குறார், சனியும் 3ஆம் பார்வையில் பார்க்குறார். அதனால் நீங்கள் பேசக்கூடியது நிச்சயமாக தவறாக எடுத்துக்கொள்ளப்படும். அதன் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில நாட்கள் நீங்கள் வந்து முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்னா 7/2/2026 9/2/2026 வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். அது மாதிரி பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய இதில் வந்து நீர் மோர் கொடுங்கோ. அதாவது ஒரு பொதுவான இடத்துல வந்து எல்லாருக்கும் வழிப்போக்கர்களுக்கெல்லாம் நீர் மோர் கொடுத்துன்னு வாங்கும். அதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்கிறோம். அதுவும் இந்த மீனராசிக்காரர்கள், இது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பேங்கிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, டீச்சர்ஸாக இருக்கிறவங்க, சொல்லி கொடுக்கக்கூடிய ஆப்பு, அதாவது இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய ஆப், அந்த மாதிரியான விஷயங்கள். அது தவிர வந்து ட்ரேடிங் செக்மெண்ட்னு சொல்லக்கூடியது ஷேர் ட்ரேடிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சற்று ஜாகிரதையாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர வந்து பார்த்தாலேயானால் இந்த இது கடல்வாழ் உயிரினங்கள் விற்கிறவங்களுக்கும் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தங்கம் சார்ந்த தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை போய் சேவிச்சுட்டு வாங்க. சுப்பிரமணிய சுவாமியை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக, அதுவும் சாமிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை போய் சேவிச்சுட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த தை மாதத்தில் கொடுக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.